Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 15வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். விஷாலேஷு கர்ணாந்த தீர்கேஷ்வஜஸ்ரம் தயாஸ்யந்திஷு துவாதச வீக்ஷணேஷு மகீஷத் கடாக்ஷக சக்ருத் பாதிதச்சேத் பவேதே தயாசீல கானாம ஹானிஹி என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் பாடலின் பதவுரையை சிந்திப்போம். ஹே தயாசீல, கருணை வடிவமே, விஷாலேஷு கர்ணாந்த தீர்கேஷ்வஜஸ்ரம் பரந்து விரிந்து காதுவரை நீண்டிருப்பதும், தயாஸ்யந்திஷு பக்தர்களுக்கு கருணை பொழிவதுமான, துவாதச ஈக்ஷணேஷு 12 கண்களில், ஈஷத் கடாக்ஷக சிறிதளவு கடைக்கண் பார்வையை, மயி என்னிடத்தில், சக்ருத் பாதிதச்சேத் சிறிது நேரம் விழுமாறு செலுத்தினால், தே உனக்கு, கா நாமஹானிகி பவேத் என்ன குறைவு வந்துவிடப் போகிறது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. கருணை வடிவமான முருகவேளே, பரந்து விரிந்து காதுவரை நீண்டிருப்பதும் கருணை பொழிவதுமான 12 கண்களில் சிறிதளவு கடைக்கண் பார்வையை என்னிடத்தில் சிறிது நேரம் விழுமாறு செலுத்தினால் உனக்கு என்ன குறை வந்துவிடப் போகிறது என்பதாக பாடலின் பொருள் அமைந்துள்ளது. பக்தனுக்கு உணர்ச்சிகள் அதிகம். பக்தி சாதாரணமாக வருவதில்லை. இறைவனுடைய மகிமையை தெரிந்து கொண்டதால் வந்தது. இறைவனுடைய மகிமையை பற்றி, அவனுடைய கருணையை பற்றி பெரியவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் கூற கூற அதனை நாம் திரும்ப திரும்ப கேட்டு அந்த இறைவன் மீது நமக்கு பக்தி என்னும் ஆசை வருகிறது. பக்தி என்பது அறிவுபூர்வமான உணர்ச்சி. இறைவன் எப்படிப்பட்ட குணங்களை உடையவர், இலக்கணங்களை உடையவர், அவரை எவ்வாறெல்லாம் நாம் துதி செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் வணங்க வேண்டும், இப்படிப்பட்ட அறிவு இல்லாவிட்டால்தான் பிரச்சனை. இறைவனை பற்றிய ஞானத்தோடு இறைவனிடத்தில் பக்தி இருக்குமானால் அந்த பக்தி ஒரு நாளும் குறையாது. சிறிது உணர்ச்சி பூர்வமாக கூற வேண்டும் என்பதற்காக ஆதிசங்கரர் இவ்வாறு கூறுகிறார். 12 கண்களாலும் என்னை பார்க்க வேண்டாம். 12 கண்களில் ஒரு கண்ணால் லேசாக பார்த்தால் போதும், நான் கேட்பது அவ்வளவே என்கிறார். தான் வணங்கும் கருணை உள்ளம் படைத்த இஷ்ட தெய்வம் தனது கபடமற்ற பிரார்த்தனைகளுக்கு செவிசாய்க்காமல் இருந்தால் ஒரு பக்தனுக்கு ஏற்படும் மன உளைச்சல் ஆதிசங்கரரின் வார்த்தைகளில் பிரதிபலிக்கின்றது. தாம் வணங்கும் தெய்வங்களிடம் நேருக்கு நேர் பேசக்கூடிய ஜீவன் முக்தர்களும் முனிவர்களும் சில நேரங்களில் அவர்களது உள்ள கிடக்கையை அந்த தெய்வங்களிடமே முறையிடுவார்கள். ஆதிசங்கரர் முருகனிடம் கேட்பதும் அந்த வகையை சார்ந்ததாகும். அபிராமி பட்டரும் தம் அபிராமி பதிகத்தில் அன்னை அபிராமியிடம் கேட்கிறார். அபிராமியே, அகில உலகங்களையும் நீ படைத்ததனால் நீ என்னுடைய தாயல்லவோ? நான் உன் பிள்ளை அல்லவோ? யானை முகக் கடவுள் கணபதி, முருகன் இவர்களுடைய இளைய சகோதரன் என்று நீ என்னை கருதினால் உனக்கு என்ன குறை ஏற்பட்டுவிடும்? தம்மை ஒரு குழந்தையாக பாவித்து தாய் உருவில் அருள் புரியும் அபிராமி அன்னை தம்மை எங்ஙனம் சீராட்ட வேண்டும் என்பதையும் மிகுந்த கற்பனை திறனுடன் அபிராமி பட்டர் தம் பாடலில் விரித்து உரைக்கிறார். சில சந்தர்ப்பங்களில் ஆண்டவன் பால் தீவிர பக்தியுடைய அடியார்கள் இறைவனிடம் முறையிடுவது நிந்தாஸ்துதியாகவே மாறிவிடும். இம்மாதிரியான துதிகளில் அந்த அடியார்கள் தம் இஷ்ட தெய்வங்களிடம் தம் குறைகளை கூறுவதோடு நிற்காமல் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து நீண்ட ஆயுளையும் கோருவார்கள். அருணகிரிநாதர் தமது கந்தர் அனுபூதியில் பாழ்வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாம் உளவோ, வாழ்வாய் நீ மயில்வாகனனே என்று பாடுகிறார். கடைக்கண் பார்வை குறித்த இதே கருத்தை ஆதிசங்கர பகவத்பாதர் தமது கனகதாரா ஸ்தோத்திரத்தில் கூறுகிறார். அதனை தமிழில் மொழிபெயர்த்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நமக்கு புரியும் வகையில், மாலவன் மீது வைத்த மாயப்பொன் விழியிரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையினால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன், கண் வைப்பாய் கமலத்தாயே என்று அழகுறக் கூறுகிறார். நாமும் நமது மகான்கள் கூறியவாறு முருகப்பெருமானை இடைவிடாத தியானம் செய்து கடைக்கண் பார்வையை பெற்று ஆனந்தம் பெறுவோம்.
நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 16வது பாடல் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 15வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.